ஆனா உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த கோல்டு பீஸு, ஸ்டார் பீஸ் எல்லாம் கடையில போயிட்டு மீன் கடையில வாங்குவோம். அப்படி சின்ன வயசுல ஒரு கவர்ல மீனை பிடிச்சிட்டு வருவோம். பட் இங்க வந்தா தெரியுது ஆச்சரியமா நிறைய வகையான மீன்கள் இது. டிராகன் பீஸ்ன்றாங்க, சீதா பீஸ்ன்றாங்க, கேட் பீஸ்ன்றாங்க, விதவிதமான மீன்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மீன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல தான் வந்து கடலுக்குள்ள போற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்க நம்ம தாம்பரத்துல ரயில்வே கிரவுண்ட்ல வந்து இந்த அளவுக்கு ஒரு பெருசா ரெடி பண்ணி பெரிய செட்டு போட்டு வேற லெவலில் நிறைய வெரைட்டியான ஃபிஷ்லாம் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இருக்கு. ராட்டினம் இருக்கு, பெரிய ராட்சத ராட்டினம், ட்ரெயின், அது இது நிறைய விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்கு. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து செல்போன்ல தான் இருக்கிறாங்க. செல்போன்ல டச்ல இருக்கிறாங்க தவிர அப்பா அம்மா கூட யாருமே டச்ல இல்லை. அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன பண்றாரு, எதுவுமே தெரியாது. எப்ப பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க அப்பாவும் செல்லு டச்ல, பல்லு இல்லாம கூட இருக்காங்க, செல்லு இல்லாம இல்லையே.
ஏன்னா அப்பாவும் செல்ல தானே டச்ல இருக்கிறாரு. ஐயோ, நார்மலா பேசியிருந்தான், நான் என்ன கேட்டு
ஆண்ட்ராய்டு போடாம இருக்காங்க, ஆண்ட்ராய்டு போன் இல்லாம யாருமே இல்லையே. அந்த அளவுக்கு போன்ல மூழ்கி இருக்கிற இந்த சமூகத்துல இந்த மாதிரி வெளியில வந்து குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான மீன்களை காட்டுறது, இது மாதிரி காட்டும் போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு எஜுகேட்டடா இருக்கும். ஓ, இந்த மாதிரிலாம் இருக்கா கடலுக்குள்ள, கடல்ல கடல்ல இவ்வளவு விலங்குகள், நிறைய விலங்குகள் இருக்கு, அதுல மீன்களே இவ்வளவு மீன்கள் இருக்கும்போது அதிசயமா இருக்கு நம்மளுக்கு. மீன்ல இவ்வளவு டிஃப்ரெண்டான மீன்ஸ் தான் இருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃபே வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும். அந்த டைம் ஒரு வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா சூப்பரா ஜாலியா அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு, இன்னும் பெண்களுக்கெல்லாம் முக்கியமான விஷயம்லாம் இருக்கு. ஊறுகாலாம் இருக்கு, எல்லா வகையான ஊறுகாய் இருக்குது. அப்பளம் கிப்பளம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ், அப்படியே அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுனே ஒரு டீம் இருப்பாங்க சென்னையில.
ஊறுகாய் இருந்தது உண்மைதாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு யார் போனாங்கன்னு கேளுங்க. ஊறுகாய் கடைக்கு போனது இவர்தான், நாங்க போல ஃபர்ஸ்ட்.
போயிட்டு
ஏங்க ஊறுகாய் எல்லாமே யாரும் இருக்கிறது இல்லைங்க.
ஆமாமா,
தயிர் சாதத்துல ஆரம்பிச்சு அண்ணாலாம் கறி குழம்பு ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவாரு.
கண்டிப்பா டேஸ்ட் இல்லைன்னா வேற என்ன பண்றது?
அந்த மாதிரி அந்த மாதிரி பல வகையான ஊறுகாய் இருக்குது, நிறைய ஃபுட்டு வெரைட்டிலாம் இருக்குது, பஜ்ஜி கிஜ்ஜி எல்லாம் எல்லாமே இருக்கு. ஸோ சூப்பரா வந்து ஜாலியா ஒரு ஃபன் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து நம்ம இங்க வந்து நான் double decker under world, double decker பெரிய பெரிய லெவலெல்லாம் இருக்குது.
folk world நடத்துற டபுள் டக்கர்
நம்ம மீன் தொட்டி சின்னதா பார்த்துருப்போம், இங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட பெரிய அளவு மீன் தொட்டி இருக்குது. டபுள் மடங்கு மீன் தொட்டி எல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, உள்ள கேம்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தோட வாங்க, குதூகலமா போங்க.
அடடா, சங்கீதா மேடம், சங்கீதா மேடம் பேசுவாங்க,
பஞ்சு. ஏங்க நான் பேசுறது எல்லாமே ரெண்டு பேர் பேசி முடிச்சிட்டாங்க. சோ வந்து பிரம்மாண்டமா நான் ரீசெண்டா துபாயில இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் அக்வேரியம் பார்த்தேன். சோ அதை மேட்ச் பண்ற அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா செமையா பண்ணியிருக்காங்க. நம்ம தாம்பரம் ரயில்வே கிரவுண்ட்ல double decker under water world miss பண்ணாம வந்து பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நிறைய கேம் ஷோஸ், ஃபுட் ஐட்டம்ஸ், அப்புறம் நிறைய பொம்மை ஷாப், டாய் கேம்ஸ், நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ ஒரு நாளைக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் ஃபன் பண்ற அளவுக்கு இங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க கண்டிப்பா.
லைஃப்ல வந்து செல்பிஸா இல்லாம இந்த மாதிரி வெரைட்டியான கலர் பீஸா பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க கண்டிப்பா.
ஆஹ் அவங்க உங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வந்து எல்லாம் பாரு, என்ஜாய் பண்ணுங்க.
ஏன்னா மீன்களுக்கு உண்மையிலேயே செல்பிஸே கிடையாது, எல்லா மீனும் ஒற்றுமையா கூட்டமா தான் போகுது. அதே மாதிரி நீங்க ஒற்றுமையா ஃபேமிலியோட வாங்க,
பார்த்துட்டு ஒற்றுமையா போங்க.
ஒற்றுமையா போங்க, சண்டை போட்டுக்காதே போங்க.
சரி,
மேடம், இப்ப ஒரு சின்ன கேள்வி. ஃபேமிலியா வராங்க, அவங்க என்ன மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்க வந்து டிக்கெட் எடுத்து வரணும்னு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனா என்னன்னா, இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க, குழந்தைங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிக்கெட் பண்ணலாமே, ஏன்னா ஜென்ஸ் பெரியவங்களுக்கு வந்து நூறு ரூபா போட்டிருக்கீங்க, குழந்தைங்களுக்கு ஃபிஃப்டியாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க.
ம்
அதை பத்தி உங்களோட கருத்து ஏதாவது சொல்லுங்க.
மேபி பப்ளிக் இதை எதிர்பார்க்காங்க அப்படின்னு நெக்ஸ்ட் டைம் வேணா அவங்க இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லலாம். பட் மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கிடையாதுன்னு தான் எங்க வந்து இங்க நான் கேள்விப்பட்டேன். அவங்க சொல்லும் போது
கிடையாதுதான். இப்ப வந்து மூணு அடிக்கு மேல இருக்க நாலு அடி ஆயிடுறாங்க, மூணு அடி ஆயிடுறாங்க, அவங்களுக்கு இல்ல இல்ல
அவங்களுக்கு இருக்கு, மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
மூணு அடி கீழே இல்ல டிக்கெட் ஃப்ரீ, ஓகேங்களா?
ம்
மூன்று அடிக்கு மேல இருக்கவங்க வந்து டிக்கெட் நூறு நூறு ரூபாய். சரி, அதுல
இனிமேல் வேணா அடல்ட் கிட்ஸ்ன்னு வேணா ஒரு விஷயம் மாத்த சொல்லலாம்.
சிறுவர்களுக்கான. ஆமா, குழந்தைகளுக்காக குழந்தைகளுக்காக.
அதை அதை மறு மறுபரிசீலனை பண்ணுங்க.
ஆனா நூறு ரூபாய்க்கு இவ்வளவு பிரம்மாண்டத்தை யாராவது காட்ட முடியுமா? அது ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆனா அதுக்காக பெரியவங்க எல்லாம் இங்க வந்து உடனே குழந்தைங்களாம் மாறிட்டேன்னு சொல்லிட்டு பாதி டிக்கெட் கேட்கக்கூடாது.
ஆஹ்
சில பேர்லாம் வந்து குள்ள கமல் மாதிரி கெட்ட போட்டு வராங்க மூணு அடி இருக்கணும்ட்டு.
இவனே வந்தாலும் வருவான்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணி இதெல்லாம் வச்சுக்கணும் வாயில. டேய்,
ஊருக்கா ஊருக்கா
எனக்கு தெரிஞ்சு ஊருக்கா மாட்டான்.
ஆ
ஒரு பிப்ரவரி இருபது வரைக்கும் இருக்கு.
என்டர்டைன்மெண்டா ஆமா,
ஏன்னா பிப்ரவரி பதினாலு வந்து லவர்ஸ் டே வருது. காதலர்கள்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ காதலர்களுக்கு பல கனவுகள் இருக்கும்.
லவ் இதுங்களாம் இருக்குது, லவ் பீஸும்
ஆமா, இங்க லவ் பீஸ்லாம் இருக்கு
காதுல இருக்க ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்காமா?
காதலுக்கு. அப்படியா?
ஆஹ்
அது வேற வா.
ஓகே.
ஆமா.
ஐயோ,
சரி, காதலர்கள் வரலாம். நீங்க இப்பதான் புது படம் கம்பெனி காதல் கம்பெனி ஆயிட்டீங்க, ஏன் அவர் வரல?
ஏன் அவர் வரல? ஆஸ் யூஷுவல் அவர் ஷூட்டிங்ல தாங்க இருக்காங்க. கல்யாணமான நாளும் இப்ப மட்டும் ஷூட்லயே இருக்காரு.
வீட்டுலயே வரல, வீட்டுக்கு வராரா இல்லையா?
வீட்டுக்கு பாரு, இன்னைக்கு காலை எட்டு மணிக்கு வந்துட்டு மத்தியானம் கிளம்பி போயிட்டாரு. இப்படி வந்தா நான் என்ன சொல்றது?
சப்போஸ் மூவி ஷூட் எல்லாம் கூட பலூன் ஷூட்ல இருப்பாரு மெரினா பீச்ல போயிட்டு.
ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், அந்த நீங்க வந்து நீங்க வந்த உடனே ஒரு படம் பண்ண போறீங்க, அப்புறம் வந்து அவருக்கு வந்து அவர் ஹீரோவா ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அதை பத்தி
ஹீரோவா அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி, நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்துருச்சு.
லக்கி சாம் சொன்னாரு.
மேபி அவர் வாயில இருந்தா சந்தோஷம் என்ன கேட்கறதுக்கு.
நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது.
பட் நாங்க எப்பவும் போல அவங்கவுங்க வேலையை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் வேலையை ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன், அவர் அவர் ஷூட்ல பிஸியா இருக்காரு. எங்களுக்காக ஒதுக்கி கேட்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி. பட் அதை அண்டர்ஸ்டாண்டிங் தான் நாங்க மேரேஜே பண்ணது. அதனால எனக்கு இது ஒரு வித்தியாசமா தெரியல, அவர் ஷூட்டுக்கு அன்டைம்ல போறது வர்றது அதெல்லாம் சொல்றேன்.
லால் சலாமும் வடக்குப்பட்டி ராமசாமியும் ஒன்னா இருக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
பாப்பா பாலா,
ஒரே டைம்ல ரிலீஸ் பண்ண போறாங்க.
ரெண்டு பேரும் ஒன்னா தான் ரிலீஸ் ஆக போறீங்க.
இல்ல வடகுப்பட்டி ராமசாமி பிப்ரவரி ரெண்டாம் தேதி வருதாங்க, நீங்க சொல்லுங்க.
ஏ வடக்குப்பட்டி ராமசாமி தானே பிப்ரவரி ரெண்டு வருது.
ஆமா,
தாளம் ஆயிட்டீங்க வேற, செம்ம படமா வருது.
ஆமா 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 இல்ல படம்
தமிழ்நாடு டீம் வந்து ரஜினி சார் கூட மோதுறாங்களோ?
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. இது பிப்ரவரி ரெண்டு நம்ம படம் வருது. அது அந்த படம் வந்து உங்களுக்கு தள்ளி தான் இருக்கு.
லால் சலாம் வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மாசம் இருபத்தாறு வந்து ஆடியோ லான்ச் பண்றாங்க. ஸோ ஆடியோ லான்ச்ல எல்லாமே சொல்லுவாங்க படத்தை பத்தி.
தலைவர் கூட நடிச்சதை பத்தி சொல்லுங்க. முதல் வாட்டி நீங்க பண்றீங்க, எப்படி அவர் உங்க கூட இது பண்ணாரு?
உண்மையிலேயே ரொம்ப அவரு எல்லா கூடயுமே ரொம்ப எளிமையா பழகுறவர் சாரு. உண்மையிலேயே அவர் கூட நடிச்சது வந்து எனக்கு பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், ஒரு இந்தியா லெவல்ல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் படத்துல நம்ம நடிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அவர் கூட நடிச்ச தருணங்கள்லாம் வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத தருணங்கள்.
ஏன்னா மூணு மூணு ஹீரோ, பிளஸ் வந்து கபில் தேவ் வேற இருக்காரு இந்த படத்துல. ஸோ அது எப்படி இருந்தது? அது இல்லாம இன்னொரு பிளஸ் பாத்தீங்கன்னா ரஜினி சார் நடிச்சிருக்காரு, ஸோ ஒய்ஃப் வேற இயக்கியிருக்காங்க. அதை பத்தி எப்படி இருக்குது? அவங்க எப்படி இயக்கும் போது எப்படி இருந்தது?
அவங்க சூப்பரா டைரக்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப உண்மையிலேயே வந்து பெரிய பெரிய க்ரௌட்லாம் வச்சு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு இதெல்லாம் ஷூட்டிங் பண்ணாங்க. அவங்க ரொம்ப ஈஸியா வந்து அதை பார்த்து சூப்பரா ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாருமே. எல்லா ஆர்டிஸ்டையுமே வந்து அழகா சொல்லி கொடுக்கறதுல இருந்து ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டையும் வந்து சூப்பரா கண்ட்ரோல் பண்ணி பண்ணாங்க. நல்லா வந்திருக்கு படமா. நீங்க ஆடியோ லான்ச்ல வந்து கேளுங்க அதை.
கபில் தேவ் பாத்தீங்களா?
இல்ல, லால் சலாம்ல நிறைய படம் வந்து ரஜினி சார் பண்ணியிருப்பாரு. இதுல வந்து கேப் போட்டு அந்த அப்படியே அந்த மொத்தமா அது மாதிரி அந்த மனுஷன் மாறி இருப்பாரு. அது எப்படி நீங்க பாத்தீங்க? பார்த்தோன்னே என்ன ஃபர்ஸ்ட் டைம் அது மாதிரி பாப்பீங்க நீங்க? முதல்ல வந்து கேப்லாம் போட மாட்டாரு, சிலுவை போடுவாரு, சத்து வேற ஏதோ பண்ணுவாரு. இதுல எப்படி பாத்தீங்க அவரு?
உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருந்தது. அவர் அந்த கேப்லாம் போட்டு வரும்போது ஒரு பெரிய ஒரு டானை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பாம்பேல தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்ப அவர் வந்து நடந்து உள்ள ரவி சார் வந்தா ரவி சார் வந்தோடனே எல்லாருமே அப்படியே பரபரப்பானாங்க. பார்த்தா அவர் என்ட்ரி ஆனாரு. அவர் நடந்து ஒரு ஸ்டைல் அப்படியே பரபரப்பா வந்தாரு. பாக்குறதுக்கே பயங்கரமா இருந்து. நீங்க படத்துல பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
படத்துல மூணு பேர்
உண்மையிலேயே மீனை பார்க்கவே ஹாப்பியா இருந்தது. ஏன்னா நிறைய மீன்கள், குட்டி குட்டி மீனும் இருக்குது, பெரிய மீனும் இருக்குது. எல்லா வெரைட்டியான மீனும் பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ஒரு ஹாப்பியா இருந்தது. பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்தது. கலர் கலரா இருக்குது. சில்வர் பீஸு, நிறைய ஃபிஷ் இருக்கு. அது ஹாப்பியா இருந்தது. ஆனா என்ன ஒண்ணு, மீனுக்கு வந்து இருக்கு, மீன் இருக்குல்லங்க, மீன் வாரத்துல ஏழு நாள் இருக்கு.
ஆ சரி,
எதையோ கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆனா ஒரு நாள் மீனுக்கு பிடிக்காது.
ஒரு நாள் மீன் பிடிக்காது.
ஒரே ஒரு நாள் மட்டும் மீனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன நாள் தெரியுமா?
எனக்கு எனக்கு தெரியும், அது சொல்லிட்டேன்னா அதுவே உனக்கு சப்பையாகி போயிடும். அது சொல்லிட்டேன்.
மீனுக்கு பிடிக்காத நாள் தெரியுமா?
ஆ.
ஃப்ரைடே.
ரைட், ஆமா,
ஏன்னா ஃப்ரைடே என்ன ஃப்ரை பண்ணுவாங்க, அதனால அந்த மீனுக்கு பிடிக்காது.
ஓ,
இப்படி பேசணும்னு வச்சுக்கேன்.
இந்த கருத்துக்காக தான் கேட்டீங்க.
இல்ல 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 இந்த மாதிரி பேசினா எங்களுக்கு பிடிக்காது.
ரொம்ப நேரமா சீரியஸா பேசிட்டு இருக்கீங்களே, இது மாதிரி ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகலாம் தான் இன்னும் கொஞ்சம்.
அதாவது இல்ல, மீனுங்கிறது என்ன, நான் ரெண்டு விஷயம் தான் நீங்க கேட்டதுல லாஸ்டா சொல்லிடுறேன். இப்ப நம்ம மீன் வாங்க போறோம்ல, காசிமேடு அதுக்கு இதுக்கு போகும்போதோ வரிசையா எல்லா மீனும் பார்க்கும்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
யாரா அது?
ஃபர்ஸ்ட் பாறை மீன், சூதி மீன், பால் எல்லாமே வஞ்சிரம் கிஞ்சிரம் கரங்கா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒன்று எது வாங்கலாம்னு பார்த்தா அப்படி இருக்கும்ல. அதே தான் இங்கே மீன்கள் வந்து. பட் அது ஆச்சரியத்தையும் கண்டு அது வாய்க்கு இருந்தா, அது கண்ணுக்கு இருந்தா வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மீன்.